கௌதம் கேட்டை திறந்துக்கிட்டு உள்ளே போக, என்ன நீங்கள் கேட்டை திறந்துக்கிட்டு போகிறீங்க? வேற யார் திறப்பா? ஏன் ஆண்டி எங்கே? யாரும் வீட்டில் இல்லை, எல்லாரும் அர்ஜுனோட ஃப்ரெண்டு கல்யாணத்துக்கு போயிருக்காங்க. அப்போ நீங்கள் மட்டும் தனியாக தான் இருக்கீங்களா? ஆமாம். அப்போ வண்டியை திருப்புங்க. ஏன்? என்னை கொண்டு போய் வீட்டில் விட்டுருங்க. ஏன்? எதுக்கு? யாரும் இல்லாமல் நான் மட்டும் எப்படி தனியாக இருக்க முடியும்? நீ எங்கே தனியாக இருக்க? நான் தான் கூட இருக்கேன்ல. சார் தயவு செய்து விளையாடாதீங்க, காரை திருப்புங்க, என்னை கொண்டு போய் வீட்டில் விட்டுருங்க. இல்லைன்னா பரவாயில்ல, நான் இங்கேருந்து நடந்தே போகிறேன். என்ன பவித்ரா விளையாடுறியா? நான் விளையாடல சார், நீங்கள் தான் விளையாடுறீங்க. யாரும் இல்லாத வீட்டில் நான் மட்டும் எப்படி தனியாக இருக்க முடியும்? ஏய் என்ன திரும்ப திரும்ப பைத்தியம் மாதிரி யாரும் இல்லை யாரும் இல்லை, நான் தான் இருக்கேன்ல. அதுதான் எனக்கு பயமே. என்ன சொன்ன? நீங்கள் மட்டும் இருக்கிற வீட்டில் தனியாக உங்கள் கூட எப்படி இருக்க முடியும்? ஓஹோ, அப்புறம் எந்த நம்பிக்கையில் மேடம் என் கூட பெங்களூர் வரையிலும் வந்தீங்க? சார் அது வேற இது வேற. என்ன வேற? நாம் ரெண்டு பேரும் ஒரே ரூம்லையா தங்கணும்? இப்போ மட்டும் நம்ம என்ன ஒரே ரூம்லையா தங்க போகிறோம்? நீ என் ரூமில் இரு, நான் அர்ஜுன் ரூமில் இருக்கேன். ஐயோ அப்பாவுக்கு விஷயம் தெரிஞ்சால் என்னை கொன்னே போட்டுருவார். என்ன யோசிக்கிற? அதுக்குள்ளே ஒரு பலமான இடி இடிக்க பவித்ரா தன்னையும் மீறி பின்பக்கமாக அவனை கட்டிக்கிட்டா. என்ன? எனக்கு இடின்னா பயம். ஓஹோ மேடம் இடி இடித்தா பயப்படுவீங்களோ? ஆமாம், சின்ன வயசுலேருந்தே எனக்கு இடி சத்தம் கேட்டால் ரொம்ப பயம். சொல்லி வச்ச மாதிரி தொடர்ந்து பலமாக இடி இடிக்க, ஏய் உள்ளே வா, உன்னால் நான் வேற மழையில் நனைஞ்சிக்கிட்டு இருக்கேன், புது மழை வேற, சளி பிடிக்கும். அவனுக்கு ஏற்ற மாதிரி இயற்கையும் சதி செஞ்சுது. மழையை வெளுத்து வாங்க ஆரம்பிச்சுது. கேட்டை பூட்டிட்டு மெயின் டோரையும் சாத்திட்டு கௌதம் அவள் கையை பிடிச்சி உள்ளே இழுத்துக்கிட்டு போயிட்டான். நல்ல வேலையாக இன்னும் அந்த ஏரியா முழுக்க பவர் கட் ஆகலை. ஒரு ரெண்டு நிமிஷம் இரு. கௌதம் தன்னோட ரூமுக்கு போய் கதவை சாத்திக்கிட்டான். ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணிக்கிட்டு வரும்போது ஜென்ஸ் போடுற நைட் ட்ரெஸ் ஒன்று எடுத்துக்கிட்டு வந்தான்.
இது யாரோடது? என்னோடது தான். உங்கள் ட்ரெஸ்ஸை நான் எப்படி போட முடியும்? அதுக்காக ராத்திரி முழுக்க இப்படி ஈரத்துலேயே நின்றுக்கிட்டு இருப்பியா? ப்ளீஸ் தயவு செய்து என்னை கொண்டு போய் வீட்டில் விட்டு வந்துடுங்க. கௌதம் ஜன்னல் வழியாக வெளியே காமிச்சான். மழை தண்ணி ஆறு மாதிரி ஓடிக்கிட்டு இருந்துச்சு. மழையும் ஹெவியாக பெஞ்சிக்கிட்டு இருந்துச்சு. மழை எப்படி பெய்யுதுன்னு பார்த்தியா? இதில் நீ எப்படி வீட்டுக்கு போவ? பரவாயில்ல, நீங்கள் கூட்டிகிட்டு போகலன்னா பரவாயில்ல, நானே போகிறேன். பவித்ரா, நான் சொல்கிறத கேளு. மழையில் போய் எங்கேயாவது நடுவில் மாட்டிக்காத. அங்கேருந்து இங்கே வந்து உங்களால் இங்கேருந்து பத்து நிமிஷம் தானே, என்னை கொண்டு போய் விட முடியாதா? நானே போகிறேன். பவித்ரா வேகமாக கதவை திறந்துக்கிட்டு வெளியில் கால் எடுத்து வைக்க கீழ் படிக்கட்டு வரைக்கும் தண்ணி வந்துருச்சு. சார், தண்ணி வந்துருச்சு. நான் என்ன தான் பண்ண முடியும்? போகாதன்னாலும் போகிறேன்னு சொல்கிற, என்னால் கொண்டு போய் விட முடியாது. கௌதம் எதுவும் சொல்லாமல் அவனோட ரூமில் போய் உட்காந்துக்கிட்டான். என் மனசுக்கு பிடிச்ச பொண்ணு என் கூட தனியாக யாரும் இல்லாமல், அதுவும் இந்த கிளைமேட்டில் அவ்வளோ சீக்கிரம் உன்னை போக விட்டுடுவேனா? நீ தலைகீழாக நின்னாலும் இங்கேருந்து போக முடியாது பவித்ரா. மனசுக்குள்ளே நினச்சிக்கிட்டு கௌதம் அமைதியாக உட்காந்துட்டான். பவித்ரா காலை எடுத்து வைக்க போகும்போது அந்த தண்ணியில் ஒரு தவளை. அதை பார்த்தவ பயந்து போய் கதவை சாத்திக்கிட்டு நேராக உள்ளே ஓடி வந்துட்டா. என்ன மேடம் போகிறேன்னு சொன்னீங்க, இந்நேரம் போயிருப்பீங்கன்னு பார்த்தா திரும்பி வந்துட்டீங்க. மழை தண்ணியில் பூச்சியெல்லாம் இருக்குது. என்ன மழை தண்ணியில் பூச்சி இல்லாமல் வேறு என்ன இருக்கும்? எல்லாம் உங்களால் தான். என்னை கூட்டி போய் வீட்டில் விடலாம்ல. இதை பாரு, எனக்கு மழையில் நனைஞ்சா சளி பிடிக்கும், அப்புறம் ஜுரம் வரும். இதெல்லாம் தேவையா? நான் வரமாட்டேன், நீ வேணும்னா போய்க்கோ. சரி, அந்த ட்ரெஸ்ஸு கொடுங்க. பவித்ரா கிட்ட ட்ரெஸ்ஸை கொடுத்துட்டு கௌதம் வெளியில் போயிட்டான். அவனோட ட்ரெஸ்ஸை பவித்ரா போடும்போது லொட லொடன்னு இருந்துச்சு. அங்கேருந்து வெளியே வந்தவ, பாருங்க ட்ரெஸ்ஸு எவ்வளோ லூஸாக இருக்குது. அதுக்கு எதுக்கு அழுவுற, இங்கே வா. கிட்ட கூப்பிட்டவன் ஷர்ட்டோட கடைசி ரெண்டு பட்டனை மட்டும் கழட்டினான். என்ன பண்ணுறீங்க சார்? பதறி போய் பவித்ரா கேட்க, ஒன்றும் இல்லை இரு. வேகமாக அந்த ஷர்ட்டோட ரெண்டு பக்கத்தையும் டைட்டாக கீழே முடிச்சு போட்டதும் ஷர்ட்டு நல்லா டைட்டாகிடுச்சு. இப்போ ஓகே தானே? அதே மாதிரி பேண்ட்டையும் கீழே மடித்து விட்டுக்கோ. கௌதம் சொன்ன மாதிரியே செஞ்சதும் ஓரளவு ட்ரெஸ் அவளுக்கு கரெக்டாகவே இருந்துச்சு. நாளைக்கு தான் ரெட் அலர்ட்டுன்னு சொல்லியிருந்தாங்க, இன்றைக்கே என்ன இவ்வளோ மழை பெய்யுது? ஃபோனை எடுத்து பார்த்தான். சார்ஜு ஓரளவு கரெக்டாகவே இருந்துச்சு. பவரும் கட்டாகாமல் இருந்துச்சு. இந்த மழைக்கு சூடாக ஒரு கப் டீ குடித்தா நல்லாயிருக்கும்ல.
பவித்ரா தன்னோட தலையை துவட்டி கீழே சின்னதாக முடிச்சு போட்டுக்கிட்டா. நேராக ஃப்ரிட்ஜு திறந்து பார்த்ததும் நல்ல வேளையாக ஃப்ரிட்ஜில் எல்லா காய்கறியும் இருந்துச்சு. அதே மாதிரி ரெண்டு பேக்கெட் பால் இருந்துச்சு. அதே நேரம் யசோதா கால் பண்ண, அம்மா நீங்கள் ஒரு நிமிஷம் அர்ஜுன் கிட்ட கொடுங்க. அர்ஜுன், இங்கே மழை ஹெவியாக பெய்யுது. ஸோ நான் நீ நாளைக்கு வர வேண்டாம். ஞாயிற்றுக்கிழமை இல்லை திங்கக்கிழமை வந்தால் போதும். மழையில் எங்கேயும் வந்து மாட்டிக்காத. அதை சொல்லத்தான் நானும் ஃபோன் பண்ணேண்ணா. இங்கேயும் சரியான மழை. நாலு நாள் பொது விடுமுறை விட்டுருக்காங்க. என்னால் திங்கக்கிழமை தான் வர முடியும். இதை தானடா நானும் எதிர்பார்த்தேன் மனசுக்குள்ளே நினச்சிக்கிட்டு. சரி அர்ஜுன், சார்ஜ் கம்மியாக இருக்குது, நீ பத்திரமா திங்கக்கிழமை வந்து சேரு. கௌதம் ஃபோனை வச்சிட்டான். அடுத்த பத்தாவது நிமிஷம் பவித்ராவோட ஃபோன் ரிங்காச்சு. அவளோட அப்பா தான். பவித்ரா, அங்கே மழை எப்படிம்மா இருக்குது? இங்கே நல்ல மழைப்பா. அங்கே எப்படி இருக்குது? சரியான மழை. நீ கிளம்பி வந்துட்டுருக்கலாம்ல. இப்படி மழை பெய்யும்னு எனக்கு எப்படிப்பா தெரியும்? தெரிஞ்சிருந்தா வந்துட்டுருப்பேன். சரி ஓகே, அந்த அம்மாவனையும் பத்திரமா இருங்க. சரிங்கப்பா. அப்பாவுக்கு வேற அவங்க ஊருக்கு போன விஷயமே தெரியாது. தனியாக இருக்கேன்னு தெரிஞ்சால் நான் அவ்வளோதான். அப்புறம் பவித்ரா, உங்ககிட்ட இன்னொரு விஷயம் சொல்லணும். அப்பா, வர புதன்கிழமை உன்னை மாப்பிள்ளை வீட்டிலேருந்து பொண்ணு பார்க்க வராங்க. நீ கண்டிப்பாக இங்கே இருக்கணும். கண்டிப்பாக இருப்பேன்ப்பா. எந்த சாக்கு போக்கும் சொல்லக்கூடாது. கண்டிப்பாக நீ புதன்கிழமை இங்கே இருக்கணும். காலையில் பதினோரு மணிக்கு வராங்க. சரிங்கப்பா, நான் கண்டிப்பாக வந்துடுறேன். பதினோரு மணிக்கு தானே? கண்டிப்பாக வரேன்ப்பா. சரி, பத்திரமா இரு பவித்ரா. வச்சுட்டுமா? சரிங்கப்பா, அம்மாவை கேட்டதா சொல்லுங்கள். அவளையே கூர்மையாக பார்த்துக்கிட்டு இருந்த கௌதம், என்ன பதினோரு மணி புதன்கிழமை? அது என் ஃப்ரெண்டுக்கு அடுத்த வாரம் புதன்கிழமை கல்யாணம் சார். அதனால் அப்பா என்னை கண்டிப்பாக வர சொல்கிறாரு. எந்த ஊரில்? பெங்களூர் சார். பெங்களூர்? நீங்கள் திருவண்ணாமலை தானே? கல்யாணம் எப்படி பெங்களூரில்? இல்லை சார், மாப்பிள்ளைக்கு சொந்த ஊர் பெங்களூரு, பொண்ணு திருவண்ணாமலை தான். அப்போது ரெண்டு நாள் லீவா? மூணு நாள் சார். என்ன? செவ்வாய், புதன், வியாழன், மூணு நாள் சார். இப்போது மூணு நாள் லீவா? சரி, நானும் வரட்டுமா? நீங்கள் எதுக்கு? இல்லை, நான் இது வரைக்கும் திருவண்ணாமலை போனதில்லை. ஸோ வந்தால் உங்கள் ஊரை சுற்றி பார்த்த மாதிரி இருக்கும்ல. சார், நான் போக போகிறது திருவண்ணாமலை இல்லை, பெங்களூரு. அப்போ கூட புதன்கிழமை கல்யாணம், எதுக்கு வியாழக்கிழமை லீவு? அங்கேருந்து எங்கள் வீட்டுக்கு வர தேவையில்லையா? இங்கேருந்து செவ்வாய்க்கிழமை நேராக பெங்களூர் போயிடுவேன். புதன்கிழமை கல்யாணம் முடிஞ்சதும் அப்பா அம்மா கூட திருவண்ணாமலை வந்துடுவேன். புதன்கிழமை நைட்டு இருந்துட்டு வியாழக்கிழமை சாயந்தரம் தான் நான் கிளம்புவேன். வெள்ளிக்கிழமை ஆஃபீஸ் வந்துடுவேன். பவித்ரா, நானும் உன் கூட வரட்டுமா? சார் என்ன சார் இது குழந்த மாதிரி? நான் போக போகிறது என் ஃப்ரெண்டோட மேரேஜு, உங்களை எப்படி கூட்டிகிட்டு போக முடியும்? என்னையும் ஃப்ரெண்டுன்னு சொல்லிட்டு கூட்டிகிட்டு போ. அதெல்லாம் சரியாக வராது சார். எங்கள் அப்பா ரொம்ப ஸ்ட்ரிக்ட்டு, பாய் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் அலோவ் பண்ண மாட்டார். சார் ப்ளீஸ் புரிஞ்சுக்கோங்க. நீ இல்லாமல் உன்னை பார்க்காம இந்த மூணு நாள் நான் எப்படி இருக்க போகிறேன்? எனக்கு பைத்தியமே பிடிச்சிரும். என்ன சார் சொன்னீங்க? உன்னோட வேலையெல்லாம் யார் செய்வா? இத்தனை நாள் யார் செஞ்சாங்க? அர்ஜுன் தான். இப்போவும் இந்த மூணு நாளும் அர்ஜுன் சார் தான் செய்வார். சார் நான் இந்த ஆஃபீஸ்க்கு வந்து ரெண்டு மாதம்தான் ஆகுது. என்னமோ வருஷக்கணக்கில் ஒர்க் பண்ணுற மாதிரி ஃபீல் பண்ணுறீங்க. ரெண்டு மாதமா? உன் கூட பழகின இந்த ரெண்டு மாதம் எனக்கு ரெண்டு யுகம் மாதிரி இருக்குது. என்னோடய ஃபீலிங்ஸையும் என்னோடய மனநிலைமையும் உனக்கு புரிய வைக்க எனக்கும் தெரியல, அதை புரிஞ்சிக்க உனக்கும் தெரியல. எனக்கு உங்கள் ஃபீலிங்ஸ் புரியலையா? நீங்கள் மனசில் என்ன நினைக்கிறீங்கன்னு எனக்கு நல்லாவே புரியுது சார். ஆனால் அதை ஏற்றுக்கிற சூழ்நிலையில் நான் இல்லை. அதை எப்படி உங்களுக்கு புரிய வைக்கிறதுன்னு தான் எனக்கு தெரியல. ரெண்டு பேரும் மனசுக்குள்ளேயே பேசிக்க, பவித்ரா ஒரே ஒரு டீ போட்டு எடுத்துகிட்டு வரியா? கொஞ்சம் தலை வலிக்கிற மாதிரி இருக்குது. இதை வரேன் சார். பால் பாக்கெட் எடுத்துகிட்டு போய் பாதி பால் பா ஊற்றி பவித்ரா இஞ்சி ஏலக்காய் எல்லாம் தட்டி போட்டு டீ போட ஆரம்பித்தா. அந்த வீட்டில் இருந்த ஒரு நல்ல விஷயம், கௌதமோட அம்மா மளிகை பொருள் எல்லாத்தையுமே டிரான்ஸ்பரண்டான பாட்டிலில் வச்சுருந்தாங்க. அதோட எல்லாத்து பேர்லேயும் பேர் எழுதி ஒட்டி வச்சுருந்தாங்க. அதனால் பவித்ராவுக்கு சிரமம்லாம் இருந்துச்சு. சூடாக டீ எடுத்துகிட்டு வந்து கௌதம் கிட்ட கொடுக்க டீயை குடிச்சிட்டு, அருமையாக இருக்குது பவித்ரா. நேரம் ஆக ஆக மழை ரொம்பவே வழுக்க ஆரம்பிச்சுது. பவித்ரா செல்ஃபோனை எடுக்க, பவித்ரா ஃபோனை எடுத்து சார்ஜை காலி பண்ணிடாத, எப்போ வேணால் பவர் கட் ஆகும். சரி நைட்டுக்கு என்ன சாப்பிட்றது? இருங்க நான் ஃப்ரிட்ஜில் என்ன இருக்குன்னு பார்க்குறேன். ஃப்ரிட்ஜில் ரெண்டு டப்பா நிறைய இட்லி மாவு அரைச்சி வச்சுருந்தாங்க. சார் இட்லி மாவு இருக்குது, சட்னி ஏதாவது அரைக்கட்டுமா? சட்னியா? இப்போ உங்களுக்கு என்ன சட்னி வேணும்? தேங்காய் சட்னி? சரி சார் நான் சட்னி அரைச்சி வச்சிடுறேன். தேங்காய் சட்னி அரைச்சி சுட சுட இட்லி ஊற்றி வச்சுருந்தா பவித்ரா. அதுக்குள்ளே மணி ஏழு ஆயிடுச்சு. பவித்ரா சாப்பிட்லாமா? பவர் கட் ஆகிடுச்சுன்னா ரொம்ப கஷ்டமாக இருக்கும். எமர்ஜென்சி லைட் இருக்கா? அது இருக்குது. சரி சார் இருங்க எடுத்துகிட்டு வரேன். பவித்ரா அவனுக்கு பார்த்து பார்த்து பரிமாற வழக்கத்தை விட ரெண்டு இட்லி கூடவே உள்ளே போச்சு. அந்த மழை நேரத்தில் சூடாக இட்லியும் கம கமன்னு சட்னியும் ரொம்ப பிரமாதமாக இருந்துச்சு. மீதி இருந்த இட்லி சட்னி ரெண்டையும் எடுத்து ஃப்ரிட்ஜில் வச்சவ, என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் முழிக்க, சரி பவித்ரா நம்ம போய் படுக்கலாமா? பவித்ரா திரு திருன்னு முழிக்க, ஏன் இப்படி லூசு மாதிரி பார்க்குற? நான் அர்ஜுன் ரூமில் போய் படுத்துக்கிறேன், நீ என்னோடய ரூமில் போய் படுத்துக்கோ. எதுக்கு சார்? நீங்கள் உங்களோட ரூமில் இருங்க, நான் வேணா அர்ஜுன் சார் ரூமில் படுத்துக்கிறேன். அதெல்லாம் வேணாம், நீ என்னோடய ரூமில் இரு. சரிங்க சார். பவித்ரா ஒரு வாட்டர் பாட்டில் எடுத்து அவங்ககிட்ட கொடுத்துட்டு இன்னொரு பாட்டிலை எடுத்துக்கிட்டு கௌதம் ரூமுக்கு போயிட்டா. பவித்ரா தண்ணி பாட்டிலை எடுத்துக்கிட்டு போய் டேபிள் லேம்பில் வச்சுட்டு கதவை சாத்திட்டு வந்து கட்டிலில் உட்கார டப்புன்னு பவர் கட் ஆகிடுச்சு. வேகமாக அடித்து பிடிச்சி கதவை திறந்து அவங்க இருந்த ரூமுக்கு ஓடி வந்தவ, சார் கதவை திறங்க, கதவை திறங்க, வேகமாக படபடன்னு தட்ட ஆரம்பித்தா. கௌதம் கதவை திறந்துக்கிட்டு வெளியில் வர, என்னாச்சு பவித்ரா, ஏன் இப்படி கத்துற? பவர் கட் ஆயிடுச்சு. சரி, நான் தான் எமர்ஜென்சி லைட் கொடுத்தனே. இல்லை, இடி இடிக்குது. இப்போது என்ன பண்ணணுங்கிற? ஒன்று நீங்கள் அந்த ரூமுக்கு வாங்க, இல்லை நான் இந்த ரூமுக்கு வந்துடுறேன். உனக்கு என்ன பைத்தியமாக பிடிச்சிருக்கு? அதெல்லாம் எனக்கு தெரியாது, நீங்கள் அந்த ரூமுக்கு வாங்க. அவன் கையை பிடிச்சி தர தரன்னு இழுத்துக்கிட்டு அவள் இருந்த ரூமுக்கு போயிட்டா பவித்ரா. அவள் பண்ணதெல்லாம் பார்க்கும்போது கௌதமுக்கு சிரிப்பு தான் வந்தது. ஒரே கட்டிலில் ரெண்டு பேரும் எப்படிம்மா படுக்க முடியும்? அதெல்லாம் படுக்கலாம், என் கூட வாங்க. மறுபடியும் அர்ஜுன் ரூமுக்கு போய் அவன் கட்டிலில் இருந்த ரெண்டு தலகாணியும் பெட்ஷீட்டையும் எடுத்துக்கிட்டு வந்தா. நடுவில் ரெண்டு தலகாணியும் போட்டுட்டு, இதை நீங்கள் போத்திக்கோங்க, உங்களோடத நான் போத்திக்கிறேன். ராத்திரி ஏதாவது ஏடா கூடமாக நடந்தால் நான் பொறுப்பில்லை, இப்போவே சொல்லிட்டேன். அதுக்கு தான் நான் என்னை என் வீட்டில் கொண்டு போய் விட்டுடுங்கன்னு சொன்னேன், அதையும் நீங்கள் செய்யலை. ஏய் சும்மா தான் சொன்னேன், அப்படியெல்லாம் எதுவும் நடக்காது, நீ படுத்து தூங்கு. தலகாணிக்கு ரெண்டு பக்கமும் ரெண்டு பேரும் பெட்ஷீட்டை போத்திக்கிட்டு நல்லா தூங்க ஆரம்பித்தாங்க. மழை தன்னோட வேலையை சிறப்பாக செஞ்சுக்கிட்டு இருந்துச்சு. நேரம் ஆக ஆக தலகாணியை தூக்கி போட்டுட்டு பவித்ரா அவங்ககிட்ட நெருங்கி வந்துட்டா. சின்ன வயசுலேருந்து அம்மாவை கட்டி பிடிச்சி தூங்குற பழக்கம் பெரியவ ஆன பிறகும் அவளுக்கு அந்த பழக்கம் மாறலை. சென்னை வந்த பிறகு தலகாணியை கட்டி பிடிச்சி தூங்குவா. கௌதமுக்கு ரொம்ப பக்கத்தில் போய் அவனோட கையில் தன்னோட தலையை வச்சு ரெண்டு பேரோட முகமும் ரொம்ப பக்கத்தில் பக்கத்தில் இருந்துச்சு. அவளுடைய இந்த செய்கையால் கௌதமுக்கு தூக்கம் கலைஞ்சு போச்சு. கௌதம் கண்ணை திறந்து பார்க்கவும் ஒரு நிமிஷம் அவனுக்கு ஒன்றுமே புரியல.
பவித்ரா ரொம்ப பக்கத்தில், ரொம்ப ரொம்ப பக்கத்தில் படுத்துக்கிட்டு இருந்தா. தன்னோட வீட்டில், தன்னோட ரூமில், தன் மனசுக்கு பிடிச்ச பொண்ணு, அதுவும் தன்னோட பெட்டில். கௌதமுக்கு சிரிப்பு தான் வந்துச்சு. இவ இதே மாதிரி உரிமையோட என் பக்கத்தில் படுத்து தூங்குற நாள் என்னைக்கு வரும்? ஒரு நிமிஷம் பெருமூச்சு விட்டவன் அவள் தலையை கோதி அவளுக்கு தூக்கம் தெளிஞ்சிடாத மாதிரி அவன் நெத்தியில் முத்தம் கொடுத்தான். கழுத்து வரைக்கும் போத்தியிருந்த போர்வையில் முகம் மட்டும் பால் நிலவு போல் அவ்வளவு அழகாக இருந்துச்சு. அவளோட அந்த முகத்தில் நெத்தி, கண், புருவம், மூக்கு ஒவ்வொரு பகுதியாக ரசிச்சுக்கிட்டே வந்தவன் ஆரஞ்சு சொலை மாதிரி இருந்த அந்த உதட்டை பார்த்து தன்னிலை இழக்க ஆரம்பித்தான். பவித்ரா, பவித்ரா மெல்ல முனகிக்கிட்டே அவளை நெருங்கினான் கௌதம்.